வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி பாரதிபுரத்தில் 1 ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்துள்ளது. ரூம்ஸ் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு இடத்துல இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொளிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வெறும் காணியாக இருக்கிறதுனால உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியாக நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் முழுமையாக கிணறு ஒன்று கட்டி தென்னை நாட்டுவதாக இருந்தாலும் நாட்டிக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் நீங்கள் ரூம்ஸ் கட்டி வாடகைக்கு கொடுக்குற பிளான் வச்சுருந்தீங்கன்னாலும் அதற்கு உகந்த ஒரு காணியாக இது அமையும். இந்த காணியினுடைய விலை 50 லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். சுற்றி வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் அயலோடு கூடிய ஒரு காணியாக இது காணப்படுகிறது. நான் உங்களுக்கு காண்பிக்கும் பொழுது ஒரு சைட்டில் பெரிய ஒரு வீடு ஒன்று இருக்கிறது காணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி 4 திசைகளுமே அயலோடு கூடிய ஒரு காணியாகத்தான் இது காணப்படுகிறது. நீங்கள் இந்த காணியிலே வந்து இருப்பதாக இருந்தால் உங்களுக்கு தனி அயல் இல்லாத பயம் ஒன்றும் தேவையில்லை. அயலோடு கூடிய ஒரு காணியாக இது காணப்படுகிறது. இந்த காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்பொழுது காண்பிக்கும் பொழுது ஒரு கிடங்கு இதில் தெரியுது. இந்த கிடங்கு நீங்கள் நிரவிக்கொள்ளணும். இதற்கு பக்கத்திலே ஒரு புட்டி இருக்குது. அந்த புட்டியை நீங்கள் தள்ளி இந்த பள்ளத்திலே விட்டு நிரவினீர்கள் என்று சொன்னால் நல்ல மட்டமான ஒரு காணியாக இது இருக்கும். இந்த கிடங்கு மட்டும்தான் இதிலே ஒரு பள்ளம் இருக்கிறது. மற்றபடி நல்ல ஒரு சமச்சீரான காணியாக இது காணப்படுது. இந்த காணி இருக்கிற இடத்துல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் 2 கார்மெண்ட்ஸ் இயங்குது. அதை விட ஒரு கேம்பஸ் இருக்குது, ஜஃப்னா யூனிவர்சிட்டி இருக்குது. அதை விட ஜேர்மன் கொலிச் என்று சொல்லப்படுகிற ஒரு கொலிச் இருக்குது. இவ்வாறு பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு அருகாமையிலேயே அமைந்திருக்குது. வாடகைக்கு ரூம் அடித்து கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அமைஞ்ச ஒரு காணியாக இது காணப்படுது.
நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நேர்மையான முறையில் வந்து நாங்கள் செய்து கொண்டு வரோம். நீங்கள் எங்களோடு கரம் கோருங்கள். உங்களுக்கும் உங்களுடைய காணிகளை உங்களுடைய விருப்பப்படி விற்பனை செய்து தருவதற்காகவே எமது தளம் இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.